நாங்காலி இப்ப நாங்காலி அப்படிங்கிற மாதிரி மொட்டுக்களே இல்லாத மல்லிச்செடியை பார்த்துட்டு இருக்கீங்க. பதினஞ்சு நாளைக்கு அப்புறம் வச்ச மொட்டுக்கள் எல்லாமே ஒரே வாரத்துல பூக்களா மாறி ஹார்வெஸ்ட் பண்ணியாச்சு. வெறும் காம்புகளா இருக்கு. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னா, ஒரு மல்லிச்செடியை வளர்றதுக்கு எப்படி ப்ரூன் பண்ணணும், பூக்கிறதுக்கு எப்படி ப்ரூன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூனிங் டிப்ஸ் தான் நான் சொல்ல போறேன். உங்க மல்லிச்செடி வந்து பூக்கவே இல்லையா, அட எடுங்க கத்திரிக்கோலை. ஃபர்ஸ்ட் டைம் Kallikkaatu Kuyil சேனலை இப்போதான் நீங்க பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம Kallikkaatu Kuyil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ள போலாம். எல்லாருக்கும் ஒரு ஹாப்பியான வணக்கத்தோட வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஏனுங்கக்கா, என்னைய ப்ரூன் பண்றதுல அம்புட்டு ரகசியம் இருக்குதா? சரி சொல்லுங்க கேப்போம்.
அட ஆமாங்க, மல்லிச்செடி how to prune the jasmine plants இல்லாட்டி how to grow the jasmine plants அப்படின்னு சொல்லலாம். மல்லிச்செடி வளர்க்குறதுக்கு ப்ரூனிங் மெத்தட்ஸ் நாலு இருக்குது. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா, உங்கள் மல்லிச்செடியை நட்டு ரெண்டு வருடத்துக்குள்ளே இருக்குது இளம் செடி அப்படின்னா அந்த நுனியில் ஒரு சென்டிமீட்டர், உங்கள் விரலுடைய முதல் கோடு இருக்கு இல்லைங்களா, அந்த அளவு கூட நீங்கள் எக்ஸாக்டாக எடுத்துக்கலாம். இல்லை ஒன் சென்டிமீட்டர் விட்டு அந்த நுனியை வந்து ப்ரூன் பண்ணி விடலாம். இதுக்கு பேர் வந்து பிஞ்சிங் த பிளான்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மாதிரி குட்டியாக நுனியை ப்ரூன் பண்ணுறதுனால செடி வந்து பக்க கிளைகளோட அடர்த்தியாக வளர ஆரம்பிக்கும். ரெண்டு வருடத்துக்கு மேலே ஆயிடுச்சு அப்படின்னா செடி நல்லா ஹெல்த்தியாக அடர்த்தியாக இருக்கும். ஸோ இப்போ என்ன மாதிரி ப்ரூனிங் அப்படின்னா, பூக்களே வராமல் ஹார்டாக இருக்கக்கூடிய தண்டுகளை நம்ம ப்ரூன் பண்ணி விடணும். ஏன்னா அந்த கிளைகளில் பூக்களே இது வரைக்கும் வரல, அந்த கிளை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கடினப்பட்டு டார்க் ப்ரௌனில் ஆயிடுக்கும், குச்சி மாதிரி இருக்கும். அதையும் நீங்கள் ப்ரூன் பண்ணி விட்டுறணும். மூணாவது ப்ரூனிங் மெத்தட் என்ன அப்படின்னா, பூச்சி தாக்குதலுக்குள்ளான இலைகள், ரொம்ப வீக்கான ஸ்டெம்ஸு, அன்ஹெல்தி ஸ்டெம்ஸை வந்து ப்ரூன் பண்ணி விட்டுறணும். ஸோ இது மட்டும் இல்லைங்க, இன்னொரு முக்கியமான ப்ரூனிங் மெத்தட் இருக்குது. அது வந்து நாலாவது ப்ரூனிங் மெத்தடு. இப்போ என்னுடைய மல்லிச்செடி ஹெல்த்தியாக இருக்குது, அடர்த்தியாக இருக்குது, ஆனால் பூக்கள் இல்லை அப்படின்னா ஒரு ரெண்டு கண்ணு விட்டுட்டு ப்ரூன் பண்ணணும். இப்போ நான் ப்ரூன் பண்ணிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா, பூக்கள் வந்த அந்த காம்புகள் இருக்குது, அதுலேருந்து ஒரு கண்ணு ரெண்டாவது கண்ணு விட்டுட்டு நம்ம ப்ரூன் பண்ணி விடணும். இந்த மாதிரி இரண்டு கண்ணு விட்டுட்டு நம்ம ப்ரூன் பண்ணுறப்ப அந்த மல்லிச்செடி பூ மொட்டுக்களை உருவாக்கும். ஒரு பதினஞ்சு நாள் எடுத்துக்கும். பார்த்தீங்களா, ஒன்று ரெண்டு. இப்போ இந்த இடத்த வந்து ப்ரூன் பண்ணி விட்டுருங்க. இந்த இடத்துல மொட்டு அரும்புகள் வர ஆரம்பிக்கும். ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் வெயிட் பண்ணினீங்க அப்படின்னா பதினஞ்சு நாளைக்கு பிறகு மொட்டு அரும்புகள் வரலைன்னா அடுத்த ரெண்டு கண்ணு விட்டுட்டு நீங்கள் ப்ரூன் பண்ணுங்க. உங்கள் மல்லிச்செடி சூரிய ஒளியில் இருக்கான்னு பாருங்க. ப்ரூன் பண்ண அன்னைக்கு கண்டிப்பாக நீங்கள் ஏதாவது நேச்சுரல் ஆர்கானிக் ஃபர்டிலைசர்ஸ் வந்து கொடுக்கணும். நான் வந்து இன்னைக்கு அரிசி கழனி ஆனியன் பீல் ஃபர்டிலைசர் தான் வந்து கொடுக்குறேன். எண்டு ஸ்க்ரீனில் நேச்சுரல் ஆர்கானிக் ஃபர்டிலைசர் அந்த லிங்க் வந்து கொடுக்குறேன், கிளிக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
அடியாத்தி, சுருக்கமா சொன்னாலும் சூப்பரா நாலு ப்ரூன் டிப்ஸ் சொல்லி போட்டீங்க. இதே மாதிரி மல்லிச்செடி வளர்த்தா பூக்காம போயிடுமா? எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்து போடாதீங்க.
சப்ஸ்கிரைப், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க.